மேஷ ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி. சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அங்கே ராகு இருக்கு. பொதுவாக சனி பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி, தொழில் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போது தொழில், லாபம் இதெல்லாமே விரயத்தில் போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முப்பது வயதுக்குள்ளே இருந்தால் அது முதல் சுற்றுன்னு சொல்லுவோம். இந்த முதல் சுற்றாக இருக்கக்கூடியவர்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பெரிய அளவுக்கு தொழிலில் வேற ஒரு பிரான்ச் பண்ணுறோம், அதற்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சுக்கோங்க, அதுதான் உண்மையானது. பெருசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால், ஏன்னா அங்கே ராகுங்கிற கிரகமும் இருக்குது. அப்படியே இந்த சனி ராகு சேர்க்கைங்கிறது அப்படியே நம்ம வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய கிரகம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு முதல்ல சனி பகவானுடைய தன்மை. அடுத்தது பாருங்க, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா, கொஞ்சம் மருத்துவ செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், அதே போல் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள், நோய் நொடிகள் இதெல்லாமே கண்டிப்பாக வரும். நீங்கள் செல்லக்கூடிய மருத்துவர் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செல்லுங்க. ஏன்னா அதுவும் கூட உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இப்போது இந்த ஆறு ராசி கட்டம் ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஆறு ராசி கட்டங்களில் எந்தெந்த கிரகம் இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மேஷ ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா உங்கள் மனம் தெளிவில்லாமல் இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெயர், புகழ், மதிப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிம்மதியான தூக்கம் கிடையாது. அதே போல் ஆசனவாய், இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், அடிவயிற்று பகுதிகள், இதில் எல்லாமே நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பண விரயம், ஏன்னா அவர் எட்டாம் அதிபதி வேற உங்களுக்கு செவ்வாய். அப்போ திடீர் பண நஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் இரண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தது இந்த ஆறு ராசி கட்டணத்துல சுக்கிரன் இருக்காரான்னு பாருங்க. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த ரெண்டு அப்படின்னா குடும்பம், வாக்கு, உங்களுடைய செயல், இதெல்லாமே சொல்றது. ஏழு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய கணவர், உங்களுடைய நண்பர்களை சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இரண்டாவது குழந்தையை சொல்லக்கூடியதும் இந்த ஏழாம் இடம் தான். அப்போது இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ள, அதாவது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டத்துக்குள்ள உங்களுக்கு சுக்கிரன் இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதங்கள் பண்ணி குடும்பம் பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்பு, திருமண வரன் எதிர்பார்த்தபடி நடக்காமல் இருக்கிறது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்ட்னருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு எகெயின்ஸ்டாக திரும்பி உங்களுக்கு பின்னாடி முதுகுல குத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க, பேச்சால பல பிரச்சனைகளை கொடுப்பே சந்திப்பீங்க. பணத்தை கொடுத்துட்டு திரும்பி கொடுத்துறாதீங்க, கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி வாங்குறதுக்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி அன்பர்களே. அடுத்தது பாருங்க, மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். இந்த புதன் பாருங்க, இந்த ஆறு ராசி கட்டத்துல இருந்தால் கண்டிப்பாக கடன் வாங்க வைப்பார். இதுல மாற்றமே கிடையாது. கடன் வாங்கி உங்களை வந்து அது நாலாம் அதிபதி தொடர்பு வர்றதுனால கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி வண்டி வாங்கலாம், இது எல்லாத்தையுமே கடனில் தான் கொண்டு போவார். அப்போ அதை வாங்கி கட்ட முடியாத ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்குள்ளே இருக்கார், உங்களுக்கு லாக் பண்ணியிருக்கார் அந்த இடத்த. அப்போது இதெல்லாமே என்ன செய்வார்னா, சரி ஏதாவது ஒரு அந்த சூழ்நிலையை இவரே தான் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அதில் ஒரு அவமானத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக கொடுப்பார். முயற்சிகள் கொஞ்சம் தடைபடும், கடினமான எஃபர்ட் போட்டு தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல் மூணாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா, இந்த புதன் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட பிறந்தவங்கள நம்பாதீங்க. ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக உங்களுக்கு தொல்லைகளாக இருக்கும். ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். அதனால் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களையும் நம்பக்கூடாது, உங்கள் கூட பிறந்தவர்களையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு சந்திரன் எப்போ நாலாம் அதிபதி சந்திரன் அவர் வந்து உங்களுக்கு உள்ளேயே இருக்கும் பொழுது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அப்படிங்கிறத முதல்லயே சொல்லிட்டேன். சரியான சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக சூரியனுக்கு சனி நேர் பகை கிரகம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள்னு சொல்கிறோம். அப்போ குழந்தைகளுடைய படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள், இதெல்லாமே பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள். அதில் ஏதாவது ஒரு மந்தத்தனம் குழந்தைகளுடைய படிப்புலேயோ குழந்தைகளுக்கு அடுத்து செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தில் மந்தத்தனம் ஏற்படுறதோ இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். குடும்ப ஒற்றுமையில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். அடுத்தது குலதெய்வம்னு சொல்கிறோம் அஞ்சாம் இடத்தை. அப்போ குலதெய்வத்தினுடைய ஆசிகள் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் அதிபதினு சொல்றோம் இல்லைங்களா, அது இந்த ராசி கட்டத்துல இருந்தாலும் என்ன பண்ணுவாருன்னா, ஆறாம் இடம் போட்டி தேர்வு சொல்றோம். அப்போ புதன் இந்த ஆறு ராசி கட்டத்துல சிக்கிருச்சுன்னா கண்டிப்பாக போட்டி தேர்வு எழுத எழுத ஃபெயிலியர் கொடுக்கும். ஆனால் நிறைய அனுபவத்தை கொடுத்து மறுபடியும் எப்படி எழுதலாம்னு சொல்ல வச்சிருவார். ஆனால் இருந்தாலும் அதில் ஒரு மனவேதனையும் ஒரு மன கஷ்டங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக தந்தை தந்தை சார்ந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஊர் அல்லது அந்த பூர்வீக சொத்து பா பாக பிரிவினைகள் இதில் எல்லாமே பிரச்சனைகளை கொடுப்பார். அதில் ஒரு தீர்வும் கொடுப்பார். அப்போ பிரச்சனைகள் வந்தால் தானே ஒரு தீர்வு. அப்போ ஏதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ தீர்வுக்குண்டான வழிகளை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது.
இருப்பினும் தந்தையினுடைய ஆயுள், தந்தையினுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வேலை சார்ந்தது, அதே போல் படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு எல்லாமே தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அங்கே பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நிறைய ஏமாற்றத்தையும் கொடுப்பார். அதனால ஒருத்தர்கிட்ட நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, வெளிநாடு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு யாரையா ஒருத்தரை நம்புறீங்கன்னா உங்கள் தசாபுத்தி பார்த்துக்கோங்க. அந்த ஆள் நல்ல ஆளா கெட்ட ஆளான்ட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு மறுபடியும் பண்ணுங்க. அதற்கப்புறம் நீங்கள் வந்து பணத்தை கொடுக்குற மாதிரி இருந்தாலோ அதனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தால் யோசிச்சுட்டு முடிவெடுங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. அடுத்தது முதலே சொல்லியிருக்கேன், சனி பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழிலை புதுசாக தொடங்காதீங்க, விரயத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஏ தீராத நிறைவேறாத ஆசைகள் அப்படிங்கிறது பனி பதினொன்றாம் இடம் தான். அப்போ அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ராகுவோட ஜாயிண்ட் ஆகும் பொழுது நிறைய ஆசைகள் கொடுக்கும். அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெருசாக காட்டி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும் உள்ள. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராகு இங்கிருந்து இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போல்லாமே வந்து ஆசைகளை காட்டி தூண்டி உங்களை மோசம் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு நடக்கிற நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசிக்காரர்கள் சனி பகவானுடைய பிடியில் இருக்கிறதுனால முதல் சுற்று கவனமாக இருங்க. இரண்டாவது சுற்று நல்ல அனுபவங்களை கொடுக்கும். அதே போல் பண வரவு, தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மூன்றாவது சுற்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பார், மருத்துவ செலவுகள் நிறைய உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டத்தை விடுவிக்க இந்த அந்த ஸ்டார் இல்லாத ராசி கட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் எல்லாமே இந்த கிரகங்கள் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு குறைவதற்குண்டான அல்லது இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் தசாபுத்தி ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. ராகு திசை, சனி திசை, செவ்வாய் திசை, சூரிய திசை, சந்திர திசை, இது போல சனி பகவானுக்கு பகையாக இருக்கக்கூடிய திசைகள் வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து மேஷராசிக்காரர்கள் செயல்படுத்திக்கோங்க. அடுத்தது உளவியல் ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மேஷராசி சனி பெயர்ச்சி கொஞ்சம் அனுபவங்களையும் கொஞ்சம் கெட்ட பெயர்களையும் கொஞ்சம் அவமானங்களையும் கொடுத்து மேலே கொண்டு வருவார் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது பாருங்க, விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் உங்களுக்கு உணவு சார்ந்த அல்லது தொழில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், கடின உழைப்பை போட்டால் உழைப்புக்குண்டான பாதி ஊதியத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஸ்போர்ட்ஸில் விளையாடக்கூடியவர்கள் சனி ராகு சேர்க்கையாக இருக்கிறதுனால மேக்சிமம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா சனி ராகு எலும்பு முறியிறதுன்னு சொல்லுவோம், எலும்பு கட்டு போடுறதுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுறாதீங்க அப்படிங்கிறது உண்மை. அடுத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மேஷ ராசி நபர்களுக்கு மக்கள் கூட்டம் கூடினாலும் மக்கள் கூட்டம் கூடாவிட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் தொடர்புகளை கொடுக்கும் பொழுது மக்கள் கூட்டத்தை கூட்டுவார். ஆனால் இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய செயலுக்கு, உங்களுடைய திறமைக்கு உண்டான வாய்ப்புகளை கொஞ்சம் குறைச்சு தான் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்தது பாருங்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் சனி ராகு சேர்ந்து இருக்கிறனால பூச்சிக்கொல்லி சம்மந்தப்பட்டது, விஷ வாயுவுகள் சம்மந்தப்பட்டது, விளைச்சல் போட்டால் விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தசாபுத்தி ஒருக்க செக் பண்ணிவிட்டு விளைச்சல் போடலாமா, என்ன மாதிரி விளைச்சல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த காலகட்டங்கள் போட்டால் நமக்கு நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ராகு இங்கிருந்து கீழே வந்ததுக்கப்புறம் உங்கள் ராசியை பார்ப்பார், அதற்கப்புறம் போடுறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பெயர்ச்சி சனி பகவான் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் செயல்படுத்திக்கோங்க சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகை சரணம்.